பிறந்த குழந்தைகள் வந்து சம்மந்தமே இல்லாமல் அழுகும், அழுதுகிட்டே இருக்கும், தூங்காது. டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்கம்பாங்க. வயிறு வலிக்குதா அதெல்லாம் இல்லை, கை கால் வலிக்குதா எதுவுமே, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் வந்து
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
இருக்கிற கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அந்த நேரங்களில் வந்து மருந்து சாற்றுதல் அப்படின்னு ஒரு சடங்கு நடக்கும். வேண்டுதல்கள் வந்து நமக்கு வந்து நிறைவேறுவதற்கு காரணம் இந்த எந்திரங்கள். எப்படி பூணூல் போடுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சடங்கு வைக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி தான் காவி தீட்சை என்பதும் ஒரு தீட்சை. கடையிலேருந்து போய் எந்திரத்தை வாங்குறோம் அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு எந்திரம் வந்து ஒரு ஆறுக்கு ஆறு சைஸ், உள்ளங்கை சைஸ் இருக்குது, அல்லது பெருசாக ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்குது, அல்லது சின்னதாக இருக்குது, அதுக்கு தாயத்து மாதிரி போடுறது அப்படின்னாலும் அந்த எந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எந்திரத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். எந்திரத்தை எழுதுவதற்கு நிறைய முறைகள் இருக்கு. உச்சிஷ்ட சாமுண்டின்னு சொல்லுவோம், உச்சிஷ்ட மாதங்கின்னு சொல்லுவோம். இதை மாதிரி உச்சிஷ்ட அப்படின்னு கேட்டால் எச்சல் பட்ட அப்படின்னு அர்த்தம். எந்திரம்னாவே அது ஏதோ கடையில் விற்கிற ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு எந்திரம் ஒழுங்கா உண்மையாவே உங்களுக்கு வேலை செய்யணும்னு நீங்கள் நினைத்தால்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
aanmeegaglitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோல நம்ம கூட சித்தர் தாசன் செல்வகுமார் சார் இருக்காரு. இந்த காணொலியை மறக்காம பாருங்க. இந்த நேர்காணல்ல நம்ம எந்திரங்களை பத்தி நிறைய விஷயங்கள் வந்து கலந்துரையாட போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கிறம்மா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். ஸோ நிறைய விஷயங்கள் சுவாரஸ்யமா பேசலாம்னு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த எந்திரங்கள்னா என்ன, அதுல எத்தனை வகை சார் இருக்கு?
எந்திரங்கள்ன்றது வந்துமா நிறைய வகை இருக்குது. அதாவது நம்ம கோவில்களில் வந்து ஒரு ஒரு தெய்வங்களுக்குன்னு சொல்லி அந்த சுவாமியை போயிட்டு பிரதிஷ்டை பண்ணுறோம் இல்லையா, கோவில் கட்டுறோம் அல்லது இருக்கிற கோவிலை வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம். அந்த நேரங்களில் வந்து மருந்து சாற்றுதல் அப்படின்னு ஒரு சடங்கு நடக்கும். கும்பாபிஷேகத்துக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சில கோவில்கள்ல அந்த காலகட்டத்திற்கு தகுந்தாற் போல வைப்பாங்க. இதை வந்து ஒரு ஒரு தெய்வத்திற்கும் மருந்து சாற்றுதல் அப்படின்ற ஒரு இது இருக்கும். அதுக்கு கீழே வந்து ஒரு யந்திரம் வைப்பாங்க. இது தெய்வங்கள் வந்து நம்ம கோவிலுக்கு போய் வேண்டுதல் பண்ணுறோம் இல்லையா, அந்த வேண்டுதல்கள் வந்து நமக்கு வந்து நிறைவேறுவதற்கு காரணம் இந்த எந்திரங்கள் அப்படின்றது ஒன்று. அது எல்லா கோவில்கள்லையுமே இருக்கும். சிறிய கோவிலாக இருந்தாலும் சரி, பெரிய கோவிலாக இருந்தாலும் சரி, அது எந்திரங்கள். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து பூஜை செய்வதற்காக நமக்கு என்னென்ன தேவைகளோ அந்த விதமான தேவைகளுக்கு தகுந்தாறு போல உண்டான யந்திரம் வீட்டில் பூஜை அறையில் வச்சு வழிபடுவது. அதே போல் நாம் இருக்கக்கூடிய தொழில் நிறுவனங்கள், கடையாக இருக்கட்டும், வியாபார ஸ்தலங்களாக இருக்கட்டும், அலுவலகங்களாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களாக இருக்கட்டும், இதில் வந்து வைக்கக்கூடிய யந்திரங்கள். இது எல்லாவற்றையும் தாண்டி கழுத்தில் வந்து ஒரு சின்னதாக தாயத்து அப்படின்னு சொல்லுவோம், அதான் பாதுகாப்பு ரக்ஷை, அப்படிப்பட்ட யந்திரங்கள்.
ஆ
பிறந்த குழந்தைகள் வந்து சம்மந்தமே இல்லாமல் அழுகும், அழுதுகிட்டே இருக்கும், தூங்காது. டாக்டர்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைங்கம்பாங்க, வயிறு வலிக்குதா அதெல்லாம் இல்லை, கை கால் வலிக்குதா எதுவுமே, ஆனால் அழுதுகிட்டே இருக்கும். அதற்கு காரணம் வந்து பால அரிஷ்ட தோஷம் அப்படின்னு பேர். இந்த பால அரிஷ்ட தோஷம் அப்படின்னா அதற்கு நிறைய காரணங்கள் அப்படின்றது இருக்குது. இந்த குழந்தைகள் வந்து அழுகாமல் இருக்கிறதுக்கு உண்டான பால அரிஷ்ட தோஷ நிவர்த்தி யந்திரம் வந்து இடுப்பில் போட்டு வர்றது. இதை மாதிரி நிறைய விதமான யந்திரங்கள் இருக்குது இருக்குது.
நிறைய வகை இருக்கு. பேசணும்னா பேசிட்டே போகலாம் போல இருக்கு.
ஆமாம்,
ஏன் சார் இப்போ இந்த ஒவ்வொரு இயந்திரங்களும் வந்து அதை வந்து செய்யும் முறை வந்து எப்படி சொல்றது வேறுபடுமா சார்?
முதல்ல எந்திரங்கள் வந்து செய்முறை அப்படின்றது வந்து தீட்சை முறை தான். இப்போ நான் இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நான் எபிசோடில் பேசும்போது சொல்லியிருக்கேன், இன்றைக்கி எல்லாருமே வந்து காவி வேட்டி கட்டுறாங்க, எல்லாருமே பச்சை கலர் வேஷ்டி கட்டுறாங்க, நீல கலர் வேஷ்டி கட்டுறாங்க. ஆனால் நான் எனக்கு தெரிந்த என்னுடைய குருமார்கள், அதாவது நூற்று நாற்பத்து ஏழு வயசுல இருக்கக்கூடிய நமிநந்தி அடிகளார்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மகானை நான் போய் சந்தித்தேன்.
நூத்தி நாற்பத்தி ஏழு வயசா?
நூற்றி நாற்பத்தி ஏழு வயசுல இருக்கக்கூடிய நமிநந்தி அடிகளாருங்கக்கூடிய ஒரு மகானை சந்தித்தேன். அவர் என்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை என் வாழ்நாள் முழுக்க அது வந்து இப்போ அழியவே அழியாத ஒரு முக்கியமான வார்த்தை என்னன்னா, காவி தீட்சைன்னு சொல்லி ஒரு தீட்சையே இருக்கு. எங்களை போன்றவர்கள் எங்களுடைய குருமார்களுக்கு நாங்கள் சேவை செய்து அவங்கள்ட்ட தீட்சையாக வாங்குவோம். அவங்க கட்டி இருந்த காவியை அதற்கு பிறகு நாங்கள் பல வருடங்கள் சந்நியாச கோலத்தில் இருந்து எங்களுக்கு யாரெல்லாம் வந்து சீடர்களாக இருந்து சர்வீஸ் பண்ணுறாங்களோ அவர்களுக்கு அவர்களுக்கு உண்டான ராசி, நேரம், நட்சத்திரம் இதெல்லாம் பார்த்து ஒரு நல்ல நாளில் காவி தீட்சைன்னு சொல்லி ஒரு சடங்கு வச்சு, எப்படி பூணூல் போடுறது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஒரு சடங்கு வைக்கிறோம் இல்லையா, அதை மாதிரி தான் காவி தீட்சை என்பதும் ஒரு தீட்சை.
ம்
அதை வந்து காவியெல்லாம் கட்டி நிறைய வந்து இறைவனுக்கு சேவை செய்து அதை மாதிரி இருக்கக்கூடிய மகான்கள், பெரியவர்கள், சாதுக்கள், சன்னியாசிகள், ஞானிகள், நம்முடைய சூழ்நிலைக்கும் அல்லது தகுதிக்கும் தகுந்தார் போல நமக்கு யார் அமைகிறாங்களோ ஒரு வழிகாட்டி, அவர்களிடம் இருந்து அதை தீட்சையாக வாங்கி அவர்கள் உத்தரவு கொடுத்ததற்கு பிறகுதான் நம்ம வேஷ்டியை கட்டணும். அதாவது காவி வேட்டி, ஆன்மீக அந்த சிம்பிள்ஸ் இருக்கக்கூடிய எந்த நிறத்திலான உடைய போகிறதா இருந்தாலும் அதற்கு காவி தீட்சைன்னு பேர்.
காவி.
ஆனால் இன்றைக்கெல்லாம் அப்படி யாருமே பண்ணுறது இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு நூற்றுக்கு ஒரு பர்சன்ட் இருக்கிறான்னா எனக்கு தெரியல, சந்தேகம்தான். அது மாதிரி நீங்கள் கேட்கக்கூடிய இந்த எந்திரங்கள் உருவாகும் முறை அப்படின்னா அதற்கும் குருமார்களிடம் தீட்சை வாங்கியிருக்க வேண்டும். என்னன்னா எந்திரம் என்பது வந்து பல வகைப்படும். அதை செய்யக்கூடிய முறை அப்படின்னா கடையிலேருந்து போய் எந்திரத்தை வாங்குறோம் அவ்வளோதான் அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. ஒரு எந்திரம் வந்து ஒரு ஆறுக்கு ஆறு சைஸ், உள்ளங்கை சைஸ் இருக்குது, அல்லது பெருசாக ஒரு அடிக்கு ஒரு அடி இருக்குது, அல்லது சின்னதாக இருக்குது, அதுக்கு தாயத்து மாதிரி போடுறது அப்படின்னாலும் அந்த எந்திரத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல்ல எந்திரத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு சாப நிவர்த்தி பண்ணணும். அதற்கு பிறகு அந்த எந்திரத்துக்கு வந்து யந்திர தோஷ நிவர்த்தி பண்ணணும். சாப நிவர்த்தி வேற, தோஷ நிவர்த்தி வேற.
தோஷ நிவர்த்தி.
இது ரெண்டையும் செய்து முடித்ததற்கு பிறகுதான் நம்ம அந்த எந்திரத்தில் வந்து நம்ம என்ன எழுதணுமோ அதை எழுதணும். எந்திரத்தை எழுதுவதற்கு நிறைய முறைகள் இருக்கு. கண்களை மூடிக்கொண்டு எழுதக்கூடிய எந்திரம், கண்களை திறந்து கொண்டு எழுதக்கூடிய மந்திரம், கண்களை சிமிட்டிக்கொண்டே எழுதக்கூடிய மந்திரம், கண்களை சிமிட்டாமல் உற்று நோக்கியபடி விழித்த நிலையிலேயே வைத்து எழுதக்கூடிய யந்திரம். அப்புறம் இந்த மாதிரியான எந்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா உச்சிஷ்ட கணபதி அப்படின்னு சொல்லுவோம், அல்லது உச்சிஷ்ட சாமுண்டின்னு சொல்லுவோம், உச்சிஷ்ட மாதங்கின்னு சொல்லுவோம்.
ஆ
இதை மாதிரி உச்சிஷ்ட அப்படின்னு கேட்டால் எச்சல் பட்ட அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரியான தெய்வங்களுக்கு வைத்து நாம் வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணுறோம் இல்லையா, அந்த நெய்வேத்தியம் ஒரு கற்கண்டு, பேரிச்சை பழம், இதை மாதிரியான நெய்வேத்தியத்தை எடுத்து பக்கத்தில் வச்சு அந்த நெய்வேத்தியத்தை வாயில் வந்து சாப்பிட்டு அசை போட்டுட்டு அந்த எச்சில் வந்து நம்ம பண்ணக்கூடிய அந்த எந்திரத்தில் தெறிக்கணும்.
எந்திரத்துல
அது பிறகு உச்சிஷ்ட சாமுண்டீஸ்வரி, உச்சிஷ்ட மாதங்கி, உச்சிஷ்ட கணபதி இவர்களை வைத்து முறையாக நாம் எழுதக்கூடிய எந்திரத்துக்கு அந்த எச்சில் பட்ட பொருட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நெய்வேத்திய பொருட்களை சாப்பிட்டு கொண்டு அதை அசைப்பட்டபடியே எழுதக்கூடிய எந்திரம் நிறைய இருக்குது.
கணபதி.
ஆனால் இன்றைக்கி வந்து அப்படிலாம் வந்து நிறைய எந்திரம்னாவே அது ஏதோ கடையில் விற்கிற ஒரு பொருள் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து நினச்சிட்டு இருக்காங்க. அதனால் வந்து அந்த எந்திரம் வந்து வேலை செய்யுமா செய்யாதான்றது வாங்கினவங்களுக்கு தான் தெரியும்.
இப்போ சித்தர்கள் பார்வையில் வந்து எந்த முறை சார் புனிதமானது? இப்போ எந்திரங்கள் இத்தனை முறை இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி செய்யற முறையெல்லாம் இவ்வளோலாம் இருக்குன்னு, சித்தர்கள் பா சித்தர்கள் பார்வையில அது எது சார் புனிதமானது?
எப்படி? ம் ம் ஆமாம். இல்லை, சித்தர்கள் தானே வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பதினெட்டு சித்தர்களில் நீங்கள் போகர் சித்தர் எடுத்தாலும் சரி, ராமதேவர் எடுத்தாலும் சரி, அகத்தியர் எடுத்தாலும் சரி, கருவூரார் எடுத்தாலும் சரி, இந்த எந்திரத்தை வந்து மந்திரம், எந்திரம், தந்திரம், அதுக்கு மேலே வந்து அஞ்சனம், தீபம், தூபம், நெய்வேத்தியம்.
ம் தந்திரம்.
இந்த தீபம் தூபம் நெய்வேத்தியம்னு எப்படி இருக்கோ அதே மாதிரி எந்திரத்துக்கும் இப்படிப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இதை சொன்னதே வந்து சித்தர்கள் தான். ஆனால் அவர்கள் சொன்னது பிரகாரம் நம்ம செய்யறோமான்றது தான் என்னுடைய கேள்வி.
இப்போ கரெக்டான எந்திரம், இப்ப நீங்க சொல்ற மாதிரி எல்லாமே முறைப்படி செஞ்சிருக்குன்னு வைங்களேன், அதை வந்து ஒரு மனிதன் வந்து பயன்படுத்தினால் என்ன மாதிரியான மாற்றங்கள் சார் வாழ்க்கையில வரும்?
இப்போ பொதுவாகவே வந்து சர்க்கரை அப்படின்றத உங்களுக்கு வந்து எழுதி கொடுத்தா அது வந்து உங்களுக்கு இனிக்குமா?
சாப்பிட்டாதான் இனிக்கும்.
சாப்பிட்டா தான் இனிக்கும். சாப்பிட்டு இனிக்குது நான் உணர்ந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் வந்து வேணும்.
ம்.
அப்போ இந்த எந்திரத்துக்கு வந்து நாம் எப்படி வந்து சாப நிவர்த்தி பண்ணணும், தோஷ நிவர்த்தி பண்ணணுன்றது இருக்கோ, அதுக்கு மேலே வந்து எந்திரம் எழுதுறோம்ல. இப்போ வந்து குபேர எந்திரம் எழுதுகிறோம், அல்லது மகாலட்சுமி யந்திரம் எழுதுகிறோம், அல்லது சாமுண்டீஸ்வரியினுடைய யந்திரம் எழுதுகிறோம், அல்லது வாராகியினுடைய யந்திரம் எழுதுகிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து வசியம், ஸ்தம்பனம், மோகனம், மாரணம்னு சொல்லிட்டு நமக்கு தேவையானதை நம்ம வந்து எழுத போகிறோம். அப்படி எழுதும் பொழுது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, எழுதுன உடனே அப்படியே எடுத்து கையில் கொடுத்து போங்க அப்படிலாம் இல்லை. அது வந்து நம்மளுக்கு வந்து நம்மளுடைய மனசாட்சியை நாம் வந்து வித்துடுறோம் அப்படின்னு அர்த்தம். தன்னையும் ஏமாற்றிக்கொண்டு தன்னை யார் நம்புகிறார்களோ அவர்களையும் ஏமாற்றுறோம் அப்படின்னு அர்த்தம். அது கர்மா சும்மா விடாது. கர்மான்னு ஒன்று இருக்குது பிரபஞ்சத்தில். வந்து கர்மாட்டேருந்து யாருமே தப்பியாது. தெய்வத்துக்கிட்டேருந்து நீங்கள் நிறைய பேர் தப்பிக்கலாம். பாவப்பட்டு இறக்கப்பட்டு விட்டுறோம். கர்மா விடவே விடாது, அதனுடைய வேலையை அது செய்யும். அப்போ அதெல்லாம் ஞாபகம் வச்சு ஒருத்தன் யந்திரம் எழுதி வரவங்களுக்கு கொடுத்தாலும் அது வேலை செய்யும்.
ம்.
எப்படின்னா, பிராண பிரதிஷ்டை பண்ணுறோம், சாப நிவர்த்தி பண்ணுறோம், தோஷ நிவர்த்தி பண்ணுறோம்.
தோஷ நிவர்த்தி.
இது எதெல்லாம் முடித்ததற்கு பிறகு இப்போ ஒரு சாமுண்டீஸ்வரி யந்திரம் எழுதினாலும் சரி, அல்லது வாராகி யந்திரம் எழுதினாலும் சரி, பாலாமாவ யந்திரம் எழுதினாலும் சரி, அல்லது சடாட்சரம் யந்திரம் எழுதினாலும் சரி, முதல்ல வந்து க்ஷேத்திர பாலகர்கள்னு அவங்க நாலு பேர் இருப்பாங்க. அந்த க்ஷேத்திர பாலகருக்கு உண்டான பூஜையை அங்கே போடணும், அதற்குண்டான நெய்வேத்தியம் பண்ணணும்.
ம்.
அதை தவிர இப்போ வந்து வாராகின்னு வைத்தாலும் அவர்களுடைய பரிவார தேவதைகள், சாமுண்டீஸ்வரி அப்படின்றது பெரிய தெய்வம் அப்படின்னு நம்ம நினைப்போம். அந்த பெரிய தெய்வத்துக்கு மட்டும் பூஜை போட்டால் அது வேலை செய்யாது. அந்த சாமுண்டீஸ்வரியை வந்து மையமாக வைத்து அதை சுற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பைரவி, கௌமாரி, மாதங்கி, இதை மாதிரி உள்ள வந்து அவங்களுடைய பரிவார தேவதைகள், இவங்களுக்கெல்லாம் உண்டான நெய்வேத்தியம் வைக்கணும். இதை தவிர ஒரு யந்திரம் ஒழுங்கா உண்மையாகவே உங்களுக்கு வேலை செய்யணும்னு நீங்கள் நினைத்தால் அதில் ஒரு தெய்வத்தை போட்டு அந்த தெய்வத்தினுடைய பெயரை சொல்லி அதற்குண்டான மந்திர உருயேற்றி பூஜை செய்து பிரசாதம் வச்சு ஹோமத்தில் வச்சு தான் அதை கொடுக்குறோம். அப்போ என்ன அர்த்தம்னா, ஒரு தெய்வ சிலையை உங்கள்கிட்ட கையில் கொடுக்குற மாதிரி அர்த்தம்.
ம், ம், ம்.
அப்போ என்ன பண்ணணும்? அதற்கு அபிஷேகங்கள் பண்ணணும். எப்படி வந்து ஒரு கோவிலில் வந்து பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், நெய் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம்னு எத்தனை அவங்களுக்கு எத்தனை முடியுமோ அத்தனை விதமான அபிஷேகங்கள் பண்ணுறாங்களோ அதே மாதிரி எந்திரங்களையும் அபிஷேகம் செய்து அதுக்கு மேலே வந்து நம்ம எந்த தெய்வத்தை வச்சு நாம் அந்த எந்திரம் எழுதணுமோ அந்த தெய்வத்துக்கு உண்டான மூல மந்திரத்தை அதில் வந்து ஆவாகனம் செய்து, அதுக்கு மட்டும் கிடையாது, அதுக்கு மேலே இப்போ வந்து ஒரு ஒரு வியாதி இருக்குது, அந்த வியாதி அவங்களுக்கு வந்து இதோட இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஸ்தம்பன மந்திரம்னு பேர். அந்த ஸ்தம்பன மந்திரத்தையும் வந்து அதில் போட்டு பிரயோகப்படுத்தி இப்படிலாம் கொடுத்தா தான் அது வேலை செய்யும்.
வேலை செய்யும்.
இல்லைன்னா பெருமையாக நாங்களும் இயந்திரம் வாங்கியிருக்கோம் அப்படின்றது தான். ஆனால் இப்படி தான் கொடுக்கணும். அப்படி எத்தனை பேர் கொடுக்குறாங்கன்னு என்ன கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. நான் அப்படி தான் கொடுக்குறேன், என்னுடைய குருநாதர்களுக்கு கட்டுப்பட்டு.
ஏன் சார் இப்போ தப்பா பயன்படுத்தினா என்ன மாதிரியான விளைவுகள் வரும் சார்?
விளைவுகள் அப்படின்றது வராதுமா. உங்களுடைய அந்த எதிர்பார்ப்பு, உங்களுடைய அந்த நம்பிக்கை அந்த இடத்துல வீண் போயிடுது இல்லை.
ம் ம் ம்
பணத்தை வந்து சம்பாதிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தங்க எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க.
ம்
ஒரு நூறு ரூபாயாக இருக்கட்டும், ஆயிரம் ரூபாயாக இருக்கட்டும், அந்த பணத்தை உங்கள்கிட்ட கொடுக்கும் பொழுது ஐயோ என் பிள்ளை இனிமேலாவது நல்லா படிக்குமே இந்த எந்திரத்தை வாங்கி போட்டதுக்கு பிறகுன்னு கொடுக்குறவங்க இருக்கிறாங்க. இல்லை ஓடிப்போன என்னுடைய கணவன் அல்லது என்னுடைய மனைவி என்னை புரிந்து கொள்ளாமல் என்னிட்டேருந்து விலகி போனவர்கள் திரும்ப வந்து ஒன்று சேரணும்னு நினச்சி அந்த எதிர்பார்ப்போட கொடுக்கக்கூடியவர்கள், நான் வியாதி என்னன்னே தெரியாமல் டாக்டர் டாக்டராக அலைகிறேன், இதிலேருந்து எனக்கு அந்த ருண விமோச்சன யந்திரம் ஒன்று கொடுங்க, அந்த ருண விமோச்சன யந்திரத்தை போட்டதுக்கு பிறகு எனக்கு இனிமேல் இந்த வியாதியிலேருந்து விடுதலை வேணும்னு உங்களுடைய நம்பிக்கை அந்த இடத்துல சிதைக்கும் போது உங்களுடைய ஆன்மா எப்படியெல்லாம் எனக்கு சாபம் விடும். எனக்குன்னு நான் சொல்ல, இப்படி ஏமாற்றக்கூடியவர்களுக்கு நீங்கள் சும்மா இருப்பீங்கம்மா.
புரியுது.
என்னவோ அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான், அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு நம்மள்ட்ட ஏமாத்திட்டான் போ, இனிமே நம்ம அப்படி ஏமாறக்கூடாது. நீங்கள் தான் ஆறுதல் அடைய முடியும். உங்களுடைய ஆன்மா ஆறுதல் அடையாது. உங்களுடைய ஆன்மா அந்த இடத்துல வந்து என்னுடைய எதிர்பார்ப்பை இப்படி நீ ஏமாத்திட்டியடா படுபாவி, நீ நல்லா இருப்பியா அப்படிங்கும்போது அந்த ஆன்மாவுடைய அந்த ஆதங்கத்திற்கு அழுத்தம் அதிகம் இல்லையா?
அழுவோம்.
அதனால் எந்திரம் செய்யக்கூடியவர்கள் இப்படி தான் செய்யணும். பிராண பிரதிஷ்டை, சாப நிவர்த்தி, அதுக்கப்புறம் உயிரூட்டுவது, அதற்கு பிறகு அதுக்கு அபிஷேகங்கள் செய்து அதில் ஒரு தெய்வத்தை ஆவாகனம் பண்ணி அதற்கு பிறகு நாம் என்ன விஷயத்தை பண்ணுறோமோ அதை இந்த தெய்வத்தை செய்யணும்னு சொல்லி அதற்குண்டான ஸ்தம்பனம்னா ஸ்தம்பன மந்திரம், மோகனம்னா மோகன மந்திரம், வசியம்னா வசிய மந்திரம், பிரிவுனா பிரிவு மந்திரம், இதெல்லாம் சொல்லி அதற்குண்டான நெய்வேத்தியங்களெல்லாம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு குருநாதருடைய அனுக்கிரகத்தோடு கொடுக்கும்போது தான் அந்த எந்திரம் வேலை செய்யும். இதை மாதிரி தான் கோவில்கள் எல்லாத்துலேயுமே வச்சுருப்பாங்க.
ஸோ சூப்பராக நிறைய விஷயங்கள் சொன்னீங்க சார். மிக்க மகிழ்ச்சி. நன்றி Sir.
நன்றி.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.